வணக்கம். இயேசுவின் உபதேசத்தில் உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்னைக்கு நாம இயேசுவோட வாழ்க்கையில நடந்த ம், ஒரு முக்கியமான நிகழ்வை பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். இது வந்து மன்னிப்பு, அன்பு, அப்புறம் இந்த சமூகம் போடுற சில விதிகளை தாண்டி எப்படி பார்க்கறதுங்கிறத பத்தினது. இதுக்கு ஆதாரமா நாம லூக்கா நற்செய்தியிலிருந்து ஒரு பகுதியை எடுத்திருக்கோம். அதாவது லூக்கா ஏழு முப்பத்தி ஆறுல இருந்து நாற்பத்தெட்டு வரைக்கும். கூடவே இந்த கதையில வர்ற அந்த பெண்மணி அவங்க யாருங்கிறத பத்தின ஒரு குறிப்பும் இருக்கு. நம்ம நோக்கம் என்னன்னா, இந்த கதையோட மையக் கருத்து என்ன, மன்னிப்புக்கும் அன்புக்கும் என்ன தொடர்பு, இதையெல்லாம் புரிஞ்சுக்கிறது தான். கதை எப்படி ஆரம்பிக்குதுன்னா, ஒரு பரிசேயர் வந்து அவங்க அந்த காலத்துல யூத சட்டத்திட்டங்களை ரொம்ப தீவிரமா கடைபிடிக்கிறவங்க இல்லையா?
ஆமா.
அவர் இயேசுவ தன்னோட வீட்டுக்கு சாப்பிட கூப்பிடுறாரு. இயேசுவும் சரின்னு சொல்லி போறாரு. அங்க பந்தியில இருக்கிறாங்க. அப்போ அந்த ஊர்ல பாவின்னு அறியப்பட்ட ஒரு பெண் அங்க வராங்க. ம், அந்த சூழ்நிலைய நினைச்சு பாருங்க. ஒரு பரிசேயர் வீடு, விருந்து நடக்குது.
ஆமா. அந்த பெண் யாருங்கிறத பத்தி நம்ம கிட்ட இருக்கிற குறிப்பு என்ன சொல்லுதுன்னா, அவங்க ஒரு விபச்சாரி. இதுவே ஒரு பெரிய அதிர்ச்சியான விஷயம் இல்லையா?
நிச்சயமா. அப்படிப்பட்ட ஒரு பெண் அந்த மாதிரி ஒரு இடத்துக்குள்ள, அதுவும் விருந்து நேரத்துல வரதுங்கிறது ரொம்ப தைரியமான, ஏன் ஆபத்தான செயல் கூட.
அவங்க கையில வந்து ஒரு பரணி பாத்திரம். அதுல நல்ல வாசனை தைலம் இருக்கு. ரொம்ப விலை உயர்ந்ததா இருந்திருக்கணும்.
ம்.
அவங்க நேரா இயேசுவுக்கு பின்னால வந்து அவரோட கால் பக்கத்துல நின்னு அழ ஆரம்பிக்கிறாங்க. அழுது அவங்க கண்ணீராலேயே இயேசுவோட கால்களை நனைச்சு, அப்புறம் தன்னோட தலைமுடியால அதை துடைக்கிறாங்க.
ம், இதுவே பெரிய விஷயம். பொது இடத்துல ஒரு பெண் தன் தலைமுடியை விரிக்கிறதுங்கிறதே அந்த காலத்துல ம், ரொம்ப அசாதாரணமானது.
ஆமா. அதுக்கப்புறம் அவரோட கால்களை முத்தம் செய்றாங்க. அப்புறம் அந்த விலை உயர்ந்த தைலத்தை அவர் கால்ல பூசுறாங்க. இது வந்து சும்மா ஏதோ சடங்கு மாதிரி தெரியல. அவங்க மனசுல இருந்த அவ்ளோ உணர்ச்சியும், தாழ்மை, நன்றி, துக்கம், அன்பு எல்லாம் கலந்த மாதிரி தெரியுது.
ரொம்ப சரி. அவங்க ஒவ்வொரு செயலும் அந்த ஆழமான உணர்ச்சியை காட்டுது. ஆனா இத பார்த்துட்டு இருக்கிற அந்த வீட்டுக்காரர், அந்த பரிசேயர் சீமோன், அவர் மனசுல என்ன நினைக்கிறார்?
ஆமா, அவர் என்ன நினைக்கிறார்?
அவர் வந்து தனக்குள்ளேயே பேசிக்கிறார். இவர் உண்மையிலேயே தீர்க்கதரிசியா இருந்தா இவரை தொடர்றது யாரு, அவ எப்பேற்பட்ட பாவன் இவருக்கு தெரியாதா அப்படின்னு.
ஓ, அப்ப அவர் இயேசுவோட அந்த தீர்க்க தரிசன தன்மையையே சந்தேகிக்கிறாரு.
ஆமா, ஒரு தீர்க்கதரிசினா எல்லாத்தையும் தெரிஞ்சிருக்கணும்னு நினைக்கிறாரு. இங்க பாருங்க, சீமோனோட அந்த சமூக பார்வை, அந்த சட்டத்திட்டங்கள் சார்ந்த பார்வைக்கும் அந்த பெண்ணோட வெளிப்படையான பக்திக்கும் எவ்வளோ வித்தியாசம்.
அப்போ இயேசுவுக்கு இது தெரியுது இல்லையா, சீமோன் மனசுல நினைக்கிறத?
தெரிஞ்சிருக்கணும். அதனால தான் அவர் நேரடியா சீமோனை கண்டிக்காம ஒரு கதை மூலமா இதை அணுகிறார்.
ஆமா, ஒரு ஓம சொல்றார். சீமோனே, உனக்கு ஒன்னு சொல்லணும் அப்படின்னு ஆரம்பிச்சு
ம் சொல்றாரு, ஒருத்தர்கிட்ட ரெண்டு பேர் கடன் வாங்கியிருந்தாங்க. ஒருத்தன் ஐநூறு வெள்ளி காசு, இன்னொருத்தன் ஐம்பது.
ரெண்டு பேராலையுமே கடனை திருப்பி கொடுக்க முடியல.
முடியல. அப்போ அந்த கடன் கொடுத்தவர் சரி இறக்கப்பட்டு ரெண்டு பேர் கடனையும் தள்ளுபடி செஞ்சிட்டார்.
அப்புறம் இயேசு கேக்குறாரு, இப்போ இந்த ரெண்டு பேர்ல யாரு அவர்கிட்ட அதிகமா அன்பு காட்டுவாங்க?
இது ஒரு நேரடியான கேள்வி. சீமோனும் யோசிச்சு,
ஆமா, சரியாதான் பதில் சொல்றார். யாருக்கு அதிகமா மன்னிக்கப்பட்டதோ அவர்தான் அதிகமா அன்பு காட்டுவார்னு நினைக்கிறேன் அப்படின்னு.
இயேசுவும் சரியா சொன்னாய் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண்ணை சுட்டிக்காட்டி சீமோன் கிட்ட பேச ஆரம்பிக்கிறார். இங்கதான் அந்த நேரடி ஒப்பீடு வருது.
ஆமா, இது கொஞ்சம் சங்கடமா இருந்திருக்குமே சீமோனுக்கு.
கண்டிப்பா. இயேசு சொல்றார், நான் உன் வீட்டுக்கு வந்தேன், நீ என் காலை கழுவ தண்ணி கூட தரல. ஆனா இவ தன் கண்ணீரால என் காலை நனைச்சு தலைமுடியால தொடச்சான்.
நீ என்ன முத்தம் செய்யல, ஆனா இவ நான் வந்ததுல இருந்து என் கால்களை ஓயாம முத்தம் செஞ்சிட்டே இருக்கா.
நீ என் தலையில சாதாரண எண்ணெய் கூட பூசல, ஆனா இவ விலை உயர்ந்த தைலத்தை என் கால்ல பூசியிருக்கா. இது வந்து சும்மா பட்டியலிடல. சீமோன் செய்ய தவறுன சாதாரண உபசரிப்புக்கும் இந்த பெண் செஞ்ச அன்பான தியாகமான செயலுக்கும் உள்ள பெரிய வித்தியாசத்தை காட்டுது.
ஆக அப்போ இந்த கதையோட மையப்புள்ளி இயேசு அடுத்து சொல்றதுதான் இல்லையா?
அதேதான். இயேசு சொல்றார், அதனால உனக்கு சொல்றேன், இவளோட பல பாவங்கள் மன்னிக்கப்பட்டது. ஏன்னா இவ அதிகமா அன்பு காட்டுனா. இங்க அன்பு காட்டுனதுனால மன்னிப்பு கிடைச்சதா, இல்ல மன்னிப்பு கிடைச்ச உணர்வுல அன்பு அதிகமாச்சா?
ம், நல்ல கேள்வி.
அவர் தொடர்ந்து சொல்றார், யாருக்கு கொஞ்சமா மன்னிக்கப்படுதோ அவன் கொஞ்சமா அன்பு காட்டுவான். இது மறைமுகமா சீமோனை குறிக்கிற மாதிரி இருக்கு.
ஆமா, அப்புறம் ரொம்ப முக்கியமா இயேசு அந்த பெண்கிட்ட திரும்பி நேரடியா சொல்றாரு,
உன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டது. இது எவ்வளோ பெரிய வார்த்தை, எவ்வளோ அதிகாரம். அவங்களுக்கு அது ஒரு புது வாழ்க்கைக்கான தொடக்கம்.
நிச்சயமா. அப்போ இந்த நிகழ்வுல இருந்து நாம முக்கியமா எடுத்துக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன? ஒன்னு, அந்த சமூகத்தால் ஒதுக்கப்பட்ட பெண்ணோட ஆழமான அன்பு. இன்னொன்னு, அந்த பரிசேயரோட குறைவான அன்பு.
ம் அப்போ அந்த உவமை, மன்னிப்புக்கும் அன்புக்கும் உள்ள அந்த நேரடி தொடர்பு, அதிகமா மன்னிக்கப்பட்டவங்க அதிகமா அன்பு காட்டுவாங்கிறது.
கடைசியா இயேசு நேரடியா அந்த பெண்ணுக்கு கொடுத்த மன்னிப்பு, எந்த நிபந்தனையும் இல்லாம. இது அந்த காலத்து சமூக பார்வைக்கு ஒரு பெரிய சவாலாவே இருந்திருக்கும்.
சரி, இப்ப நீங்க யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம், இந்த கதை நாம மத்தவங்களை எப்படி பார்க்கறோம்னு கேள்வி கேக்குது இல்லையா? நாம பெரும்பாலும் வெளித்தோற்றத்தை அவங்க செஞ்ச தவறுகளை வச்சுதானே ஒரு முடிவுக்கு வர்றோம்.
ஆமா, பெரும்பாலும் அப்படித்தான்.
ஆனா இயேசுவோ அதையெல்லாம் தாண்டி உள்ளத்துல இருக்கிற உண்மையான மனமாற்றத்தையும் அன்பையும் பார்க்கிறார். இந்த பார்வை இன்னைக்கு நாம மத்தவங்கள பத்தி அவசரப்பட்டு உருவாக்குற கருத்துக்களை எப்படி கேள்வி கேட்க வைக்குது? இத நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.